வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். அனைவருக்கும் தரமான மருத்துவ சேவைகளை வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு பட்ஜெட்டில் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைகிறது. ஆசிய சாம்பியன் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். அனைவருக்கும் தரமான மருத்துவ சேவைகளை வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், எழுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டம் ஆறு கோடி மூத்த குடிமக்களின் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று கூறியுள்ளார். பிரதமரின் மின்சார பேருந்து சேவை திட்டம் தொடர்பான முடிவு பசுமை போக்குவரத்தை ஊக்குவிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நீர் திட்டங்கள் தொடர்பான முடிவு இத்துறையில் மின் உற்பத்தியை மேம்படுத்துவதுடன் முதலீடுகளையும் வேலைவாய்ப்புகளையும் அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் கிராம சாலை திட்டத்தின் நான்காவது கட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் பணிகள் கிராமப்புற வளர்ச்சியை ஊக்குவிப்பதுடன் உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஆசிய பசிபிக் மண்டல சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர்கள் மாநாட்டின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். புதுதில்லியில் நேற்று இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு, இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் ஆசிய பசிபிக் மண்டலத்தில் உள்ள விமான நிலையங்களில் ஆண்டுக்கு மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் பயணிகளை கையாளும் வகையில் உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்றார். இந்தியாவில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் விமான போக்குவரத்து துறையில் மகளிரின் பங்களிப்பை இருபத்தைந்து சதவீதம் வரை அதிகரிக்க அரசு முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். இன்று நடைபெறும் நிறைவு நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மாநாட்டு பிரகடனத்தை வெளியிட்டு உரையாற்றவுள்ளார். இந்த மாநாட்டில் நாற்பத்தொரு நாடுகளைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். ஆசிய பசிபிக் மண்டலத்தில் விமான போக்குவரத்து சேவைகளை மேம்படுத்துவது தொடர்பாக இந்த மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்படுகிறது. பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பசுமை ஹைட்ரஜன் தொடர்பான இரண்டாவது சர்வதேச மாநாட்டை நேற்று அவர் தொடங்கி வைத்து பேசினார். பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை அதிகரிக்க மேற்கொண்டுள்ள முன்முயற்சியை அவர் எடுத்துரைத்தார். தற்போதைய உற்பத்தியில் ஐம்பத்து நான்கு சதவீதத்தை எண்ணெய் சுத்திகரிப்புத்துறை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார்.
தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்திற்காக பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு புதைப்படிம எரிபொருள் இறக்குமதி குறையும் என்றும் அவர் தெரிவித்தார். பசுமை ஹைட்ரஜன் கொள்கையின் மூலம் அடுத்த ஆறு ஆண்டுகளில் ஐந்து மில்லியன் டன் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த துறையில் எட்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு ஆறு லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்தார். பெட்ரோலியம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, அறிவியல் தொழில்நுட்பத்துறை ஆகிய அமைச்சகங்கள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இந்த மூன்று நாள் மாநாட்டில் இந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் பங்கேற்றுள்ளனர். ஜெர்மன் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு பிரதமர் திரு ஒலாஃப் ஷோல்ஸை சந்தித்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தினார். அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சரையும் திரு ஜெய்சங்கர் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். ஜெர்மன் பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று சுவிட்சர்லாந்து செல்லும் அவர் ஜெனீவாவில் உள்ள சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தவுள்ளார். சுவிட்சர்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சரையும் சந்தித்து திரு ஜெய்சங்கர் பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு பட்ஜெட்டில் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கோவையில் நேற்று தொழில்துறை பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடிய அவர், தொழில் முனைவோருக்கு நேரடியாக சிறு தொழில் மேம்பாட்டு வங்கியின் மூலம் கடன் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் கடந்த மூன்று ஆண்டுகளில் எழுபது கிளைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தின் கோவையில் தொடங்கப்பட்டுள்ள கிளையின் மூலம் மட்டும் அறுநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதில் குறுந்தொழில்களுக்கு மட்டும் நூற்று மூன்று கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நடப்பு நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டிற்காக அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்களை திருமதி நிர்மலா சீதாராமன் எடுத்துரைத்தார்.
முத்ரா லோன்ல அந்த தருண் கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களுக்கு பத்து லட்சமா இருந்தது இருபது லட்சமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இருபது லட்சம் வரைக்கும் முத்ரா லோன் எடுத்துக்கலாம். அதுவுமே கொலாட்ரல் ஃப்ரீ தான். பெரிய நகரங்கள்ல கிட்டத்தட்ட நூறு நகரங்கள்ல அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய ஏரியால பிளக் அண்ட் பிளே மாடல்ல இண்டஸ்ட்ரியல் பார்க்ஸ் அமைக்க இருக்கிறோம்.
ஸோ அந்த பிளக் அண்ட் பிளே மாடலை நீங்க நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துட்டா எம்எஸ்எம்இ போய் டைரக்டா அங்க செட்டப் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு இந்த லைசன்ஸ் கோசம், அந்த பெர்மிட் கோசம், இந்த நோட்டிபிகேஷன் கோசம் அப்படின்னு சுத்தவே வேண்டாம். எல்லாம் ரெடியா இருக்கும். நீங்க வந்து உங்க பிசினஸ் செட்டப் பண்ண வேண்டியதான். அதை தவிர இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட் ஹப்ஸையும் நாங்கள் அனௌன்ஸ் பண்றோம் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் மூலமா. இதன் மூலமா எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீசஸ் எல்லாம் உங்களுக்கு அந்த ஹப் மூலமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலும் ஜம்மு காஷ்மீரின் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலும் இன்று நிறைவடைகிறது. வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறுகிறது. ஹரியானா சட்டப்பேரவைக்கு மொத்தமுள்ள தொன்னூறு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நாற்பது தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனிடையே ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் மூன்று பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை பிஜேபி நேற்று வெளியிட்டது. காங்கிரஸ் கட்சி நாற்பது பேர் கொண்ட மூன்றாவது வேட்பாளர் பட்டியலை நேற்று வெளியிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் ஐந்து பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலையும் காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. இணையவழி விளையாட்டுகளால் மாணவர்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கண்காணித்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசின் தலைமை செயலாளர் திரு முருகானந்தம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு இணையவழி விளையாட்டு ஆணையம் சார்பில் சென்னையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேசிய அவர், குழந்தைகள் தேவையற்ற வகையில் செல்போன் பயன்படுத்துவதை பெற்றோர்கள் முடிந்தவரை தடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அவங்க கடமை வந்து மிக மிக முக்கியமானது. நம்ம தான் வந்து குழந்தைங்களை வந்து கவனிக்கணும், ரெகுலேட் பண்ணணும். நம்ம என்ன நினைக்கிறோம், பெற்றோர்கள் வந்து எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்கன்னு நினைச்சு பார்த்தா இது மாதிரி ஆன்லைன் கேமிங் ஆடிட்டு இருக்கலாம். அதனால அவங்க பிஹேவியர்லேருந்து நம்ம அதை பார்க்கணும். அதனால அவங்க விளையாட்டு வந்து ரொம்ப முக்கியம். வெளியில போய் விளையாடணும். இதை நம்ம தான் வந்து அதை கவனித்து சில இதெல்லாம் வந்து I think பெற்றோர்கள் வந்து இப்போ சோசியல் மீடியா சைட்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் அந்த பயன்பாடெல்லாம் அதுலேருந்து அவங்க சேர்க்கவே கூடாது. சில அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும், பதினாறு வயதோ பதினெட்டு வயது வரைக்கும் சில சோசியல் மீடியா இதில் அதில் வந்து they get addicted. அதே மாதிரி ஃபோன், செல்ஃபோனும் முடிந்த வரைக்கும் அவங்கக்கிட்ட கொடுக்காம இருக்கலாம். அவசியமாக இருந்தாலும் கொடுக்கணும் ஒழிய முழு நேரமும் அவங்க வந்து மொபைல் ஃபோன்ஸ் வச்சுட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து எது சரி தவறுன்னு தெரியாத அந்த வயதுல இது போன்ற சாதனங்கள் நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து இது மாதிரி அடிக்ஷனுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
இஸ்ரேலுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த விரும்புவதாக பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பு கூறியுள்ளது. அமெரிக்காவின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் புதிய நிபந்தனைகள் ஏதுமின்றி இந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள விரும்புவதாக அமைப்பு தெரிவித்துள்ளது. தோஹாவில் நடைபெற்ற கத்தார் மற்றும் எகிப்திய சமாதான குழுவினருடனான பேச்சுவார்த்தையின் போது ஹமாஸ் அமைப்பினர் இதனை தெரிவித்தனர். ஆசிய சாம்பியன் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி சீனாவின் யுலன் பியர்மாயில் பிற்பகல் மணி ஒன்று பதினைந்துக்கு தொடங்குகிறது. இப்போட்டியில் இந்தியா ஏற்கனவே அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
பதினான்காவது தேசிய ஜூனியர் ஆடவர் ஹாக்கிப் போட்டியில் தமிழ்நாடு அணி பத்துக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் குஜராத்தை வென்றது. ஜலந்தரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நேற்று நடைபெற்ற இதர ஆட்டங்களில் தில்லி கேரளாவையும், கர்நாடகா ஆந்திராவையும், ஒடிசா அசாமையும் வென்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனைவருக்கும் தரமான மருத்துவ சேவைகளை வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு பட்ஜெட்டில் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைகிறது. ஆசிய சாம்பியன் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.